அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. கல்லும் கரையும் கல்வாரியண்டை கர்த்தர் அழைக்கிறார். கல்லும் கரையும் கல்வாரியண்டை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். யோவான் தம்முடைய சுவிசேஷ நிருபத்திலே மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே தேவனுடைய அன்பை குறித்து மிக அழகாக சொல்கிறான். இன்னும் மனுஷ ஜாதிக்காக குறைவற்றதாய் இருக்கிற இரட்சிப்பின் ஏற்பாட்டை குறித்து சொல்கிறான். அவன் இப்படி சொல்லுகிறான்: தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த ஒரே வசனம் தேவன் மனுஷர்கள் மேல் வைத்திருக்கிற அன்பு, மனுஷர்களை குறித்துள்ள யோசனை, இன்னும் மனுஷர்களின் இரட்சிப்புக்காக உண்டாக்கியிருக்கிற திட்டம், இவைகளை குறித்து பேசுகிறது. இந்த ஒரே வசனத்தின் மூலமாய் தேவனுடைய அன்பான அந்த குணத்தை கண்டு அதை புரிந்து நம் சிருஷ்டிகர்த்தரை சமீபத்திலிருந்து அறிந்து கொள்ளலாம். நம்மை சிருஷ்டித்த தேவனாகிய அவர் உலகத்தின் மேல் அன்பு வைக்கிறவராயிருக்கிறார். எந்த ஒரு பட்சபாதம் இல்லாமல் எல்லா மனுஷர்களிடத்திலும் அன்பு கொள்கிற தெய்வம் அவரே. அவர் நம் எல்லாரிடத்திலும் எப்படிப்பட்ட மனுஷர்களாய் நாம் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையில வளர்க்கப்பட்டவர்களாய் இருந்தாலும் சரி, எல்லா மனுஷர்களிடத்திலும் அன்பு வைக்கிறார். பாவத்தின் வழியில நடக்கிற சகல மனுஷர்களும் அழிவிலிருந்து தப்பிக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, சிருஷ்டி கர்த்தர் நீதி உள்ளவராயும் நியாயம் செய்கிறவருமாயிருக்கிறார். பாவத்திற்கு தண்டனை கொடுக்கக்கூடிய தேவனாயிருக்கிறார். ஆனால் அதிலும் மேலாய் மனுஷர்களிடத்தில் அன்பு கொள்ளுகிற தெய்வம் அவர். ஆகவேதான் அவர் ஒரு திட்டத்தை ஏற்படுத்தினார். தம் அன்பை வெளிக்காட்டும் வண்ணமாய் தம்முடைய பிரியமான குமாரன், தம்முடைய ஒரே பேறான குமாரன், ஒரே குமாரனை மனுஷ ஜாதிக்காக ஒப்பு கொடுத்தார். நாம் வசனத்துல வாசித்த வண்ணமாய் அவரை அவர் கொடுத்ததின் காரணம் என்ன? நம்மேல் அன்பு கொண்டதினாலே தம்முடைய குமாரனை கொடுத்தார். நம்மிடத்தில் அன்பு காட்டும் வண்ணமாக தம்முடைய ஒரே பேறான குமாரனை அவர் கொடுத்தார். அதனாலே யாரெல்லாம் அந்த குமாரன் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் அழியாதபடிக்கு நித்திய ஜீவனை அடையும்படிக்கு செய்தார். தேவனுக்கு சமீபமாக தேவனுடைய சன்னிதானத்திலே அவரோடு ஐக்கியம் கொண்டிருக்கிற ஒரு ஜீவியத்தை அவர் ஜீவிக்கும்படி செய்தார். தேவனுடைய இந்த அன்பை அறிந்து கொள்ளும்படி, அந்த இரட்சகராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும்படி, அவர் மேல் விசுவாசம் கொண்டு நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.